ஓ பையா, என்னடா ஆச்சு? ஓ அம்மா, யாராச்சும் இருந்தா கொஞ்சம் காப்பாத்துங்கம்மா. ஐயோ என்னால் முடியலம்மா.
அம்மா
நீங்க யாராச்சும் இருந்தா பாருங்க. அண்ணா, அக்கா, யாராச்சும் இருந்தா காப்பாத்துங்கக்கா.
பிள்ளைக்கு என்னமோ ஆயிருமா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதும்மா. காத்தே சர காத்தே மச்சான் சில்லுன்னு தான் வீசுதுங்க. ஆஹாத்தே சில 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 மழை பெஞ்சு என்ன விவசாயம் பண்ணி என்ன தான் பண்ண போறேன்னு தெரியல. இந்த வாட்டி வேற வட்டிக்கு வாங்கின காசு வேற கட்ட முடியாது பழகுது வேற. வட்டி வேற கூடுதலாக போய்கிட்டு வேற இருக்குது. தெரியல, இதே மாதிரி மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தானா என்ன தான் விவசாயம் பண்ணுறது தெரியல.
அப்பா மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்கா?
ஏமா இந்த பக்கம் மழையில அவ்வளோ விவசாயம் பார்த்தோம்னா வந்து தானே இதை பார்த்தானே ஆகணும். ஆ ஆ என்ன கடல் விட்டு வையுமா, பூச்சி கிடந்தாண்ணா, பல்லி கிடந்தாண்ணா, பாம்பு கிடந்தாண்ணா, ஏதோ விவசாயம் பண்ணாதான் ஒரு வேளை கஞ்சி குடிக்க முடியும்.
பூச்சி வேட்டை கிடக்க போகுது.
ஏமா சொன்னா மரும பிள்ளை எங்கே இருக்கிறாரு?
ஆ பட்டணத்துக்கு போயிருக்காருப்பா.
நீ மட்டும் பட்டணத்துக்கு போய்க்கிறாரா?
ம் வயலுக்கு உரம் வாங்கப்பா, அதுக்கு தான் நான் பார்த்து போலான்னு வந்தேன்.
என்னதுக்குமா வயலுக்கு உரம் வாங்க? ஏமா ஒரு கூடை மட்டும் நாலு ஆளை விட்டு இந்த களை எடுத்தா அப்புறம் மட்டும் உரம் போட்டால் பயிர் ஓன்னு வருமா? அவர் மட்டும் உரம் மட்டும் வாங்கிட்டு வந்து போட்டால் மட்டும் பயிர் விளைஞ்சிருமாமா?
அதான் அவர் போயிருக்காரு.
ஆ நான் போட்டு பாரு, ஒரு ஆள் ஒரு ஆள் கூலி மிச்சப்படும். ஆ அதே மாதிரி அவர் ஒரு எடுத்தாருன்னா இன்னொரு ஆள் கூலி மிச்சப்படும் தானே. அப்புறம் ஒரு நாளைக்கு விட்டு மொத்தமாக எல்லாத்தையும் பிடுங்கி போடலாம்.
நான் வாரந்தப்பா சொன்னேன், அவர்தான் கேட்க மாட்டேங்கிறாரு.
உனக்கு அறிவு இல்லை, நீ எப்படிம்மா இப்படி கீழே குனிஞ்சு வேலை பார்ப்ப? ஆ நீ வர்றேன்னு சொல்கிற வேற ஏதோ ஒன்று ஆகி போச்சுன்னா இந்த மழையில ஃபஸ்ட்டு ஒன்று யார் இங்கே வர சொன்னா?
என்ன செய்ய, நம்ம வந்துதானே ஆகணும்.
நீ வீட்டுக்கு போ, மெல்ல வீட்டுக்கு போ, ஏறி மெல்லமாக வீட்டுக்கு போ. நான் களை கொஞ்சம் எடுத்துகிட்டு வரேன்.
அப்பா நீ சாப்பிட்டியா இல்லையாப்பா?
நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன். நீ மழை வருது, மானம் ஒரு மாதிரியா இருக்குது, அதிகமாக மழை வர்றதுக்காட்டியும் வீட்டு பக்கம் மெல்லமாக போய் சேரு.
நான் போவாக்கு
ஆ மெல்லமாக போகுமா, பார்த்து மெதுவா. ஓ பையா, என்னடா ஆச்சு? என்னம்மாச்சு? ஓ அம்மா, யாராச்சும் இருந்தா கொஞ்சம் காப்பாத்துங்கம்மா. ஐயோ என்னால் முடியலம்மா. நீங்க யாராச்சும் இருந்தா பாருங்க. அண்ணா, அக்கா, யாராச்சும் இருந்தா காப்பாத்துங்கக்கா. ஒன்றும் இல்லைம்மா, இருமா, பயப்படாதம்மா, அப்படியே படுத்துருமா. ஒன்றும் இல்லைம்மா, பயப்படாதம்மா, ஒன்றும் இல்லைம்மா. இந்த வரம்மா, இருமா. இல்லைம்மா, இருமா, தண்ணி கொண்டு வந்துட்டுமாப்பா. என்னம்மா? ஆ ஆ தோறம்மா, ஆ தோறம்மா. ஐயோ ஐயோ, என்னம்மா பண்ணுது? ஏன் உட்காருமா, மெல்ல மெல்ல பையா உட்காருமா. நான் வரக்கூடாதுன்னு தானே சொன்னேன், நீ கேட்டியா? எதுக்காக வந்தீங்க? இந்த வாயும் வயிறுமா இருந்துக்கிட்டு இங்கே வரலாமா? வயலை பக்கம் மழை வேற பெஞ்சிருக்குது, எங்கே காலை வாய் குட்டி இப்போ விந்த மிரவி ஏதாச்சும் ஒன்று என்ன என்ன பண்ணிருக்கிறது?
பிள்ளைக்கு என்னமோ ஆயிருமா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதும்மா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. கபாலி வந்த பிறகு ஆ வண்டியில் கொண்டு போகலாம்.
என் புருஷன் வந்தா வெட்டி போடுவானே என்னைய.
ஒன்னையும் மட்டுமா வெட்டுவோம், என்னையும் சேர்ந்து தான் வெட்டுவோம். அவன் வேற நீ தாண்டா கூப்பிட்டு போயிருப்ப காட்டை பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் சேர்ந்து வேற அடிப்பாம்மா வந்து.
எனக்கு கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுல போய் விட்டுருப்பா, எனக்கு ரொம்ப வகுத்த வலிக்குதுப்பா.
ஏம்மா என்னால் தூக்கிட்டு நடக்க முடியலம்மா. நான் என்னதான் பண்ணுறது? என்னையும் தூக்கல, அப்படியே தோல் மட்டும் கை போட்டு மெல்ல நடந்து வரேம்மா.
எனக்கு இது யாரு வகுத்த வலிக்குது.
ஆ அம்மா மெதுவா மெல்லவாம்மா, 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 எது அவசரம் இல்லை, மெல்லவா. ஐயோ அது வரக்கூடாதுன்னு சொல்லி உன்னை யார் இந்த வாய் வயிறு இருந்துக்கிட்டு இந்த இடத்துல பள்ளத்து மூட்டில் வயலில் வேலை பார்க்குறேன், நானே வீந்து போடுறேன், உனக்கு என்ன வயல் வயிறுமா இருந்துக்கிட்டு சில பேர் ஏதாச்சும் ஒன்று ஆயிருந்தா என்ன தான் நான் சொல்கிறது? ஆ கடவுளை கொடுத்த வரோம் உனக்கு ஒன்றே ஒன்று இப்போ தான் கொடுத்துருக்கிறாரு, அதையும் நீ இதே மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறியா? ஆ அவன் வந்தால் என்ன தான் சொல்லுவான்.
வயிறு எனக்கு ரொம்ப வலிக்குதுப்பா. அம்மா
அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்? தலை சேமியாம்மா தூக்கி ஏன் தலையில் வச்சுக்க முடியும்? ஆ மெல்ல மெல்லவா, ஒன்றும் இல்லை, அவசரம் இல்லை, இந்த வந்த வந்தாச்சு போயிடலாம் இரு. ஆ ஐயோ மெல்லவாம்மா, மெல்லவா.
அம்மா.
ஆ.